அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் லாட்ரி ஜாக்பாட் அப்படிங்கிறத ஒரு சூட்சுமத்தோட நம்பர் எப்படி செலக்ட் பண்ணி விளையாண்டு அதில் வின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இதில் நான் கொடுத்துருக்குறேன். கடந்த பதிவுகளெல்லாம் வந்து லாட்ரியை பற்றி கொடுத்துருக்குறேன். அதில் பண விரயத்தை தடுக்கிறதுக்காக ஜாதக ரீதியாக யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கொடுத்துருக்குறேன். அதை வச்சு நம்ம மாதத்தில் ஒரு நாள் தான் அந்த யோக நட்சத்திரம் வரும், அதை வச்சு நம்ம பயன்படுத்தி போனோம்னா இருபத்தொம்பது நாள் காசு மிச்சம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் கொடுத்துருக்கிற ஒரு சில பதிவுகளில் அதெல்லாம் நிறைய வரவேற்பு பெற்றிருக்கிறது. நிறைய நண்பர்கள் பரவாயில்ல சார், மாதம் முப்பது நாளும் காசு போட்டு நான் விரயமாயிட்டேன், இப்போ நீங்கள் சொன்ன ஐடியா வந்து ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது, போகிற போக்கில் செலவு கணக்கில் தான் அதை வச்சுக்கிட்டு நான் மூவ் பண்ணுறேன், இப்போ எனக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்குது, அதையே நான் எதிர்பார்க்கறதில்ல, என்றைக்கா ஒரு நாள் வாங்குவோம், வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் அப்படிங்கிற அமைப்புக்கு நான் வந்துட்டேன், அந்த லாட்டரியில் இருந்த அந்த வெறித்தன்மை அப்படிங்கிறது எனக்கு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம பதிவுகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காத அளவுக்கு மற்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில், மற்றவங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் சில விஷயங்களை வந்து நான் பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். யாரையும் வந்து தவறான வழியில் தூண்டுவதற்கான பதிவு அப்படிங்கிறது இது கிடையாது. புரியுதுங்களா? சரி, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த லாட்ரி யோகத்தில் வந்து இன்னாருக்கு தான் லாட்ரி விழுகணும், இன்னாருக்கு விழுகக்கூடாது அப்படிங்கிற சட்டமெல்லாம் கிடையாது. அதிர்ஷ்டம் யாருக்கு வேணும்னாலும் அடிக்க காத்திருக்கும். அந்த அதிர்ஷ்டம் யாருக்கு வேணுமானாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தால் வருமா? அது எப்படி வரும்? அதையும் கூட முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும். ஒரு சின்ன முயற்சி. அப்படி முயற்சி பண்ணுற போது ஒரு பொதுவாக சில பேர் டேட்டா பொறுத்தும் தெரியாது, எனக்கு ஜாதகமும் கிடையாது, பிறந்த நேரமும் தெரியாது, எதுவுமே இல்லாமல் தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க பேருக்கு தகுந்த மாதிரி பேரினுடைய முதல் எழுத்தை வச்சு அவங்க ராசி தெரிஞ்சுக்கலாம், தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். முதல் எழுத்துக்கு ராசி தெரிஞ்சிடும். அதே முதல் எழுத்துக்கு நட்சத்திர பாதமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த எழுத்தை வச்சு நட்சத்திர பாதமும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் பெயர் ராசி, பெயருக்கேற்ற நட்சத்திரம். அப்போ அது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். அதான் சொல்ல முடியல, பேர் விளங்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பேர் சில நேரத்தில் விளங்கிருச்சுன்னு சொன்னால் அதுவே மிகப்பெரிய யோகம்தான். அதன் அடிப்படையில் இது இந்த பதிவில் வந்து நான் பேருக்காக சொல்ல வரல, ராசிக்காக சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், மகரம், மீனம், இந்த ராசிக்காரவங்களுக்கு நான் வந்து இதை எப்படி நம்பரு சூட்சுமத்தோடு விளையாடுறது அப்படிங்கிறத, இது ஒரு பொதுவான கணிப்பு தான். நான் சொல்லக்கூடிய ராசிக்கும் இந்த எண்களுக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கும்.
அதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டரை வருஷத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், பொருளாதாரத்தில் உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லி நிறைய காணொளிகளில் பதிவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. பொதுவாகவே ரிஷபராசி பெட்டராக தான் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவம்லாம் தேடி வரும், அதிர்ஷ்டத்தின் வாய்ப்புகள் மூலமாக பணவரவெல்லாம் இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி நினச்சதெல்லாம் அனுபவித்து வாழக்கூடிய யோகம் அப்படிங்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு இது வந்து கோச்சார பலனில் சொல்லப்பட்டது. இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு டபுள் நம்பர் அப்படிங்கிறது எதுவாக இருந்தால் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான். அறுபத்தி ஏழு. இந்த அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது முன்னுதாரணம் டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அறுபத்தி எட்டு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி இருபத்தி நாலு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது என்னென்னா ஒரு கூட்டுத்தொகை, ஒரு ஆறு நம்பர் செலக்ட் பண்ணுறோம், அதை கூட்டுறோம், அறுபத்தேழு வருதா ஓகே தான், அறுபத்தெட்டு வருதா ஓகே தான், இருபத்தி நாலு வருதா ஓகே தான். தாராளமாக அதை நம்ம செலக்ட் பண்ணோம்னா அதில் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஆறு எண்களும் கூட்டும் பொழுது இந்த எண்கள் கூட்டுத்தொகையாக வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்காரங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். இதுதான் ரிஷபராசிக்குள்ள டபுள் எண் அப்படிங்கிறது. இது ஒரு ஷார்ட்டான ஒரு மெத்தேடு. இது வந்து அனுபவபூர்வமாக நிறைய நண்பர்கள் அதை வந்து அமைச்சு ஒரு சிறிய தொகையாவது வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு இது இருக்குது, வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மிதுனம் ராசி. மிதுனம் ராசி பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, முப்பத்தி நாலு இந்த டபுள் எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மிதுன ராசிக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய எண்ணாக இருக்கும். ஒருத்தர் ஆறு நம்பர் செலக்ட் பண்ணிட்டு இந்த எண்களை கூட்டி கடைசியில் இந்த மாதிரி ஒரு டபுள் எண் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பி அதில் இறங்கலாம். ஏன்டா ஒரு நாள் கண்டிப்பாக அது வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதுக்கப்புறம் கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு டபுள் எண் அப்படிங்கிறது நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி இருபத்தி எட்டு. இந்த நம்பர் கடகராசிக்கு கட்டாயம் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஒரு ஆறு இலக்க இலக்க எண்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆறு இலக்க எண்கள் மொத்தமாக கூட்டி இந்த கூட்டத்தொடர் டபுள் எண்ணா வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாய்ப்பு கட்டாயம் கிடச்சிரும். இந்த எண்களுக்கும் கடகராசிக்கும் சம்பந்தம் உண்டு. அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதே நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு தான்.
அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு. இந்த எண்களுக்கும் துலாம் ராசிக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ வரிசையாக ஆறு இலக்க எண்கள் நம்ம செலக்ட் பண்ணிட்டு இந்த டபுள் எண் லாஸ்ட்டில் நமக்கு ஒரு கூட்டுத்தொகையாக கிடைக்கிது. டபுள் எண்ணம் வந்து நான் சொன்னக்கூடிய இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு டபுள் எண் அப்படிங்கிறது முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐம்பத்தி மூணு, முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு. கண்டிப்பாக இந்த எண்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு செட் ஆகக்கூடிய நம்பர். இந்த ஆறு இலக்க எண்களையும் கூட்டிகிட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு தொகை வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த டபுள் எண் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் மீனம் ராசி. இப்போ மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் எண் அப்படிங்கிறது ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு, அதாவது ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்று. இந்த எண்கள் அப்படிங்கிறது எல்லா நம்பரையும் கூட்டி லாஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய தொகையை கொடுத்துரும் நமக்கு. சரி, இந்த டபுள் எண் அப்படிங்கிறது எனக்கு அந்த மாதிரி கூட்டி எடுக்க முடியலைங்க அப்படின்னு சொல்ற சொன்னோம்னா உங்கள் பிறந்த தேதியை தெரிஞ்சவங்களுக்கு அந்த எண்ணை முன்னாடி வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நாலு. கண்டிப்பாக ராகு பகவான் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தொகை ஜாக்பாட்டாக கிடச்சிரும். ஆனால் அந்த இருபத்தி ரெண்டையே அந்த ஆறு நம்பரை கூட்டுருவோம், அதே இருபத்தி ரெண்டாவே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யோகம்தான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் நம்ம என்னப்பா இவர் இதையெல்லாம் சொல்லி நமக்கு கிடைக்குமா, இவர் சொல்லி தான் நமக்கு கிடைக்க போதா? அதாவது எல்லாருக்கும் நான் இதை சொல்ல கிடையாது. அதில் போய் மூவ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி முயற்சி பண்ண ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தான். அதனால் வந்து நீ சொன்னால் விழுந்துருமா, நீ சொன்னால் கிடச்சிருமா, அது வந்து பேச்சுக்கு அர்த்தம் இல்லை. ஒரு முயற்சி பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதுக்காக லாட்டரியவே தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டு இருந்தால் வாழ முடியுமா? ஜஸ்ட் போக்குவரத்தில் எங்கேயா போகிறோம் வர்றோம், ஒரு வாரத்தில் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் அப்படி வாங்குற போது இந்த மாதிரியெல்லாம் ஒரு ட்ரிக்கு வச்சு விளையாடலாம். பல மெத்தேடுகள் இருக்குது. ஒரு ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுறாங்கன்னா அந்த விளையாட்டில் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன ட்ரிக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அது மாதிரி தான் இதுவும். ஆனால் லாட்டரிங்கிறது மிகப்பெரிய சூதாட்டம் தான். அதில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம பல உத்திகளை கையாளுவாங்கல்ல. போனோன்னே டக்குன்னு வாங்கிட்டு வந்து அடிக்கிறது அது வேறு பிரச்சனை. அது லட்சத்தில் கோடியில் ஒரு ஆள். ஆனால் ஒரு சிறிய தொகையாவது அடிக்கடி கிடைச்சிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் முயற்சி பண்ணிக்கணும். இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட் இப்போ வரக்கூடிய இந்த கேரளா லாட்டரியில் வந்து பத்து கோடியை வெல்வதற்கு இதுவும் ஒரு ட்ரிக்கு தான். இந்த பதிவை மீண்டும் மீண்டும் போட்டு கேட்டு பாருங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தா இதை பயன்படுத்துங்க, இல்லைன்னா தயவுசெய்து விட்டுருங்க. சரிங்களா? யாரையும் வற்புறுத்தி இந்த பதிவை நான் கொடுக்கவே கிடையாது. இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இதை பதிவை பாருங்கன்னு சொல்லி நான் யாரையும் வற்புறுத்தவில்லை. அப்போ நான் சொன்ன மெத்தடை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். தேவையில்லாமல் காசுகள் அப்படிங்கிறது விரயமாகிறது தவிர்க்கப்படும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.